இயக்குனர் மற்றும் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நான் ஏன் அரசியலில் தளபதிக்கு Support பண்றேன் அப்படின்றத பத்தி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்திருக்காரு. அதாவது தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவருக்கு நான் சப்போர்ட்டா தான் பேசிட்டு இருக்கேன். சில பேர் அதை பார்த்துட்டு நீங்க ஏன் Support பண்றீங்க, அப்போ நீங்க டிஎம்கேவுக்கு எதிரா அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தைரியமா ஒருத்தர் சினிமாவில் இருக்கிற சிம்மாசனத்தை உதறி தள்ளிட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வராரு. ஸோ அதை எல்லாருமே கண்டிப்பா பாராட்டணும். எனக்குமே மக்கள் சேவை பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கு. அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தேன். ஸோ அதனால எனக்குமே அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்கு. பட் ஆனால் நான் சினிமாவிலேயே இன்னும் நினைச்ச இடத்துக்கு வரல. தளபதி மாதிரி நான் இன்னும் இரநூறு கோடி சம்பளம் வாங்கல. ஸோ சினிமாவிலேயே இன்னும் நான் போக வேண்டிய தூரம் இருக்கு. பட் அவர் ஆல்ரெடி இரநூறு கோடி வாங்கிட்டாரு, சாதிச்சிட்டாரு சினிமாவில். ஸோ அதனால அவரை சந்தோஷமா அரசியலுக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்றதான் என்னோட ஐடியான்ற மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் பரவாயில்ல, தமிழ் சினிமாவிலிருந்து இவராச்சும் தளபதிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவில இருந்து தளபதியோட அரசியல் வருகையை ஓப்பனா Support பண்றது வெகு சிலர் தான். அதுவும் பார்த்திபன் அவர்கள்லாம் வார்த்தைகளை வச்சு எடக்கு முடக்கா பேசுற நபர். ஸோ அவர் தளபதிக்கு ஹோல் ஹார்ட்டடா Support பண்றது பார்க்க நல்லா இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களோட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களோட அந்த போராட்டத்திற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் களத்திற்கே போயிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக Support கொடுத்திருக்காரு. அதாவது அவங்களோட குறைகள் என்னெல்லாம் அப்படின்றத கேட்டுட்டு உங்களோட இந்த ஒரு போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தோட முழு ஆதரவு உண்டு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ TVK இன்வால்வ் ஆயிருக்கிறதால இந்த ஒரு இஷ்யூ மிக பெருசாகும். இதுக்காகவாச்சும் டிஎம்கே சீக்கிரமா இதை ரிசால்வ் பண்ண நல்லதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.